வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கேழ்வரகு மோர்களி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதை எப்படி செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் சொல்லிடுறேன். கேழ்வரகு மாவு, ராகி மாவுன்னு சில பேர் சொல்லுவாங்க, அது ஒரு ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. மோர் கொஞ்சம் திக்காக ஒரு ரெண்டு கப்பு, அரிசி மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதே போல் வேர்க்கடலை இருக்கு இல்லையா, கடலை இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அண்ட் then பச்சை மிளகா ரெண்டு, க பச்சை மிளகா வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க காஞ்ச மிளகா கூட தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் தேவையான அளவு, ஜீரகம், இஞ்சி, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நெய் ஒரு மூணு டீஸ்பூனு, அதே போல் தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அந்த கேழ்வரகு மாவு, அரிசி மாவு இருக்கு இல்லையா, அது ரெண்டையும் ஒன்றா கொட்டி அது கூட மோர், உப்பு, அந்த பச்சை மிளகாயை நீங்கள் இப்போ சேர்த்தாலும் சரி, இல்லை தாளிக்கும் போது சேர்த்தாலும் சரி, நான் தாளிக்கும் போது தான் சேர்ப்பேன். இஞ்சி போட்டு நல்லா தோசை மாவுக்கு கொஞ்சம் தண்ணியாகவே கலந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, எண்ணெய் சட்டியில் எண்ணெயை ஊற்றி அந்த ஜீரகம், வேர்க்கடலை, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பச்சை மிளகா, இல்லை மாவில் கலந்தாலும் ஓகே, எல்லாத்தையும் கொட்டி அது தாளிக்கு நல்லா ப ப தாளித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம அந்த மாவு வச்சுருக்கோம் இல்லையா, தோசை மாவு பதத்துக்கு, அதை அப்படியே அந்த தாளித்ததில் ஊற்றி அப்படியே கிண்டி விட்டுட்டே இருங்க. அது மாதிரி நல்லா மாவு நல்லா திக்காக ஒரு மாதிரி அப்படி கரண்டியில் எடுத்தோம்னா அப்படி நல்லா ஒரு மாதிரி திக்காக ஒரு பேஸ்ட்டு மாதிரி அப்படி வரவும் அதை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு தட்டில் நல்லா நெய் நெய் ஃபுல்லாக அந்த தட்டு ஃபுல்லாக வர மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம அந்த கிண்டி வச்சுருக்கோம் இல்லையா கேழ்வரகு மாவு, அரிசி மாவுலாம், அதை அப்படியே அப்ளை பண்ணிவிடுங்க. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் ஸ்கொயராகவோ சர்க்கிளாவோ நீங்கள் கட் பண்ணி அதை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதர்வைஸ் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, அந்த களியை அப்படியே உருண்டையாக்கியும் நீங்கள் சாப்பிட்லாம். Thank you friends, try பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.